வணக்கம். CHRIS LAND PROMOTER Nagercoil town பகுதியில் மறவன்குடியிருப்பு சொல்லக்கூடிய ஊர் பகுதியில் தான் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. 3 சென்டில் ஒரு 10 வருஷம் பழைய வீடு, காங்கிரீட் போட்ட பெரிய வீடு தான். ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, 2 பெட்ரூம் கொண்ட வீடு. வீடு கட்டி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இன்றைக்கி அது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மறவன்குடியிருப்பு சொல்லக்கூடிய பகுதியில் மொத்தம் 28 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3 சென்ட் இடமும் வீடும் சேர்த்து. மறவன்குடியிருப்பு நீங்கள் தாண்டி வரும்போது மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 100 150 அடி, ஒரு 5 அடி பாதையில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மறவன்குடியிருப்பு ரோட்டில் இருந்து ஒரு 150 அடி தெருவு, 5 அடி தெருவில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 3 சென்ட் வீடும் 28 லட்ச ரூபா கேட்குறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு அதிகமான ஆட்கள் நம்மகிட்ட கேட்டுட்ருக்காங்க. நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், நீங்கள் வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வரும்போது சார் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் சாரு வீட்டை காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்தா நேரடியாக நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். எந்த சந்தேகம் எங்களுக்கு டவுட் இருந்துன்னா நேராக ஃபோன் அடித்து கேளுங்க. இந்த சேனல் உங்களுக்கு கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இந்த வீடு நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, இது ஒரு பெரிய வீடு தான். உங்களுக்கு ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இது மின்பக்கம், வீட்டு மின்பக்கம். நம்ம ஒரு பெயிண்டிங் மட்டும்தான் பண்ணணும். வீட்டுக்கு ஃபுல்லாக நீங்கள் உள்ளே பார்க்கும்போது உங்களுக்கு மார்பிள் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு இப்போ மார்பிள் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெயிண்டிங் அடிக்கலாம். சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. பாதை மட்டும் நமக்கு பைக்கு போகிற மாதிரி பாதை அமைஞ்சிருக்கு. விலை ரொம்ப கம்மியான ப்ரைஸ். நீங்கள் பாருங்கன்னா 5 அடி சொல்லும்போது 6 அடியும் இருக்குது சில இடங்கள் பாதையில். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். பஸ் ஸ்டாப்லேருந்து நேராக வீட்டுக்கு இறங்கி போகிற மாதிரி இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் வீடு வேணும்னு சொல்லக்கூடிய ஆள் இந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம். டவுன் பகுதி தான் உங்களுக்கு. மறவன்குடியிருப்பு பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து மறவன்குடியிருப்பு பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. யாருக்காவது நம்ம வீடு நல்லா பிடிச்சிருந்துன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம். ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. நன்றி, வணக்கம்.